Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தொழிற்சங்க போராட்டத்தில் கொதிக்கும் மருத்துவர்கள். தேசிய மக்கள் சக்தி உறுப்பினருக்கு கொலை மிரட்டல். கொழும்பில் மர்மமான முறையில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் மீட்பு. ரணிலின் மருத்துவ அறிக்கைகள் மீது சந்தேகம், நீதிமன்றில் கடும் வாக்குவாதம், பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. 9 வயதான பிக்குவிற்கு விகாரியில் நேர்ந்த துயரம். நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு, பலர் கைது. பிற்பகல் 4 மணிக்கு பின்னர் வானிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம். ஜனவரியில் பாடசாலை நேரம் நீடிப்பு சர்ச்சை, அரசை எச்சரிக்கும் ஆசிரியர் சங்கம். பூப்பறிக்க சென்ற போலீஸ் அதிகாரிக்கு நேர்ந்த விபரீதம், மாயமான மர்ம நபர்கள். தொடர்பான விரிவான செய்திகள். அரசாங்க மருத்துவர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் குதிக்க திட்டமிட்டுள்ளனர். திடீர் மற்றும் நியாயமற்ற இடமாற்ற முறைமைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நாளை முதல் நாடு முழுவதும் தொழிற்சங்க போராட்டம் ஒன்றை ஆரம்பிக்க உள்ளதாக இலங்கை அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. நியாயமற்ற இடமாற்ற உத்தரவுகள் இன்றைய தினம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை அதிகாரிகள் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளது. குறிப்பாக மருத்துவமனைகள் மற்றும் பிற சுகாதார நிலையங்களில் சேவை தடைபாடுகளுக்கான முழு பொறுப்பையும் அதிகாரிகள் ஏற்க வேண்டியிருக்கும் என தெரிவித்துள்ளது. இந்த தகவலை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்க செயலாளர் டாக்டர் பிரபத் சுகததாச நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்துள்ளார். கோமாகம பிரதேச சபையின் தவிசாளரும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினருமான கஷுன் ரட்நாயக்கவுக்கு கந்தையா என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்ட ஒருவரால் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து அவர் கோமாகம தலைமையக போலீஸ் முறைப்பாடு செய்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. தவிசாளர் கடந்த 27ஆம் தேதி நண்பகல் 12:30 மணியளவில் அலுவலகத்தில் பொதுமக்கள் தினத்தை நடத்தி கொண்டிருந்த போது அலுவலக கைபேசி இலக்கத்திற்கு இந்த அச்சுறுத்தல் அழைப்பு வந்துள்ளது. கந்தையா என்று அழைத்த நபர் உனக்கு சனாவுக்கு நடந்ததை தெரியுமல்லவா என்று கூறி மரண அச்சுறுத்தல் விடுத்ததாக தலைவர் கடந்த 28ஆம் தேதி போலீஸ் சமர்ப்பித்த முறைப்பாட்டில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக சபை தவிசாளர் மற்றும் சபை செயலாளர் ஆகியோரிடமிருந்து வாக்குமூல பதிவு செய்யப்பட்டுள்ளன.
மேலும் இந்த அச்சுறுத்தல் அழைப்பு சாதாரண தொலைபேசி அழைப்பு மூலம் மேற்கொள்ளப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அச்சுறுத்தல் விடுத்தவர் தவறுதலாக அழைப்பு விடுத்திருக்கலாம் என தெரிவித்துள்ள உயர் போலீஸ் அதிகாரியொருவர் இதுகுறித்து நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்து தொலைபேசி பகுப்பாய்வுக்கு அறிக்கைகளை கோரி மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். கோமாகம தலைமைக்கு போலீசார் இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்குழி போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து அடையாளம் தெரியாத 2 ஆண்களின் சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று விசாரணைகள் தொடங்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். மட்டக்குழி காக்கைத்தீவு கடற்கரையிலும் களனியாற்று முகத்துவாரத்திற்கு அருகிலும் 2 அடையாளம் தெரியாத சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இறந்தவரின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். மட்டக்குழியில் மீட்கப்பட்ட சடலங்கள் மேலதிக விசாரணைகளுக்காக கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட பின்னர் அவருக்கு தமனி அடைப்பு ஏற்பட்டதாக கூறி கொழும்பு தேசிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் வழங்கிய அறிக்கை எவ்வாறு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது என பிரதி மன்றாடியார் நாயகம் திலீப் பீரிஸ் கேள்வி எழுப்பினார். ரணில் விக்ரமசிங்க பொது நிதியை பயன்படுத்தி ஐக்கிய ராச்சியத்திற்கு சென்றமை தொடர்பான வழக்கு விசாரணை கொழும்பு கோட்டை நீதிமன்றம் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் மனுதாரர் தரப்புக்கும் பிரதிவாதி தரப்புக்கும் இடையில் வழக்கு விசாரணை இடம்பெற்ற போதே இந்த வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றுள்ளன. அத்துடன் பொதுவாக அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வெளியேற்றப்பட்ட நோயாளிகள் பொது அறைக்கு மாற்றப்படுவார்கள். எனினும் இந்த சந்தேக நபர் மறுநாளே மருத்துவமனையில் இருந்து விடுவிக்கப்பட்டார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்க சிரித்துக் கொண்டே மருத்துவர்களுடன் செல்ஃபி எடுத்துக் கொண்டார் என்றும் திலீப் பீரிஸ் கூறியுள்ளார். சந்தேக நபர் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் ஆபத்தான நிலையில் இருக்கும் போது போரிஸ் ஜோன்சனின் புத்தகங்களை வாசித்தமை தொடர்பிலும் இதன் போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ரணில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் அவர் பல்வேறு நபர்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஒரு சாதாரண சந்தேக நபர் அல்லவென குறிப்பிட்ட மன்றாடிய நாயகம் அவர் 36 மணி நேரத்துக்குள் 16 மில்லியன் பொது நிதியை தவறாக பயன்படுத்திய நபர் என்று கூறியுள்ளார். எனவே பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதன்போது வாதிட்ட ரணில் விக்ரமசிங்க தரப்பு சட்டத்தரணி திலக் மாரப்பன தமது சேவை பெறுநர் முதலில் விளக்கமறியலில் வைக்கப்பட்ட போது மணிக்கணக்கில் சாப்பிடவோ குடிக்கவோ இல்லை என தெரிவித்துள்ளார். இதனால் அவரது உடல்நிலை மோசமடைந்ததால் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டார் என்றும் குறிப்பிட்டார். இதன்போது கேள்வி எழுப்பிய நீதவான், சந்தேக நபர் ஆபத்தான நிலையில் ஒருவேளை மரணத்துக்கு அருகில் இருந்திருக்கலாம் என்று நீங்கள் முன்னர் நீதிமன்றத்தில் சொல்லவில்லையா என்று திலக் மாரப்பனவிடம் வினவினார். இதற்கு பதிலளித்த மாரப்பன, தமனி அடைப்பு இன்னும் உள்ளதாகவும் இப்போது மற்றொரு பாதை வழியாக ரத்தம் பாய்வதாகவும் மருத்துவர்கள் கூறியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மருத்துவ அறிக்கைகளை ஆராய்ந்து திருப்திகரமாக கண்டறிந்த பின்னரே முன்னாள் நீதவான் பிணை உத்தரவை பிறப்பித்துள்ளார் என்று கூறிய நீதவான் நிதிகுமார நீதிமன்றம் பிணை உத்தரவை மறுபரிசீலனை செய்யாது என்று தெரிவித்தார். இருப்பினும் மருத்துவ அறிக்கைகளின் நம்பகத்தன்மை குறித்து கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளதால் அவற்றை தயாரித்த மருத்துவர்கள் அவற்றின் அடிப்படையை தெளிவுபடுத்த வேண்டும் என்று குறிப்பிட்ட நீதவான் தொடர்புடைய பல விடயங்களை ஆராயுமாறு குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டார். குருநாகலில் வெள்ளவ கினிகாரவ ரஜமுகா விகாரை குளத்தில் தவறி விழுந்த பிக்கு நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக வெள்ளவ போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் கடந்த 28ஆம் தேதி இடம்பெற்றுள்ளது. 9 வயதுடைய பிக்கு ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். பிக்கு குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவு வழங்கிக் கொண்டிருந்த போது குளத்தில் தவறி விழுந்துள்ள நிலையில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. நாடளாவிய ரீதியில் விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், ராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர், கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதேவேளை இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற செயல்களுடன் தொடர்பில் 16 பேரும் சந்தேகத்தின் பேரில் 678 பேரும் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 278 பேரும் திறத்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட 169 பேரும் மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 24 சாரதிகளும் கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் 15 சாரதிகளும் ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் 4139 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சபரகமுவ, மத்திய ஊவா மாகாணங்களில் பிற்பகல் 4 மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பகுதிகள் பிரதானமாக சீரான வானிலை நிலவும். இந்த நிலையில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. ஆசிரியர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பிரியந்த பெர்னாண்டோ ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியில் தெரிவித்துள்ளார். அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவில் எந்த மாற்றமும் இல்லை என்று கல்வி அமைச்சு திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த உத்தேச நகர்வுக்கு ஒருபோதும் இணங்கப் போவதில்லை என்று இலங்கை ஆசிரியர் சங்கம் திட்டவட்டமாக எச்சரித்துள்ளது.
இந்த முடிவை அரசாங்கம் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். இது எந்த ஒரு உளவியல் அல்லது கல்வி ஆய்வு பூர்வமான முடிவும் அல்ல. எனவே பாடசாலை நேரத்தை பிற்பகல் 2 மணி வரை நீடிக்கும் முடிவை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இந்த முன்மொழிவுக்கு சங்கம் எந்த காரணம் கொண்டும் இணங்காது என்றும், ஆனால் அதிகாரிகள் தரப்புடன் கலந்துரையாடல்களை நடத்த தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். போக்குவரத்து பிரிவின் பொறுப்பதிகாரி ஒருவரை உந்துருளியில் வந்த அடையாளம் தெரியாத இருவரால் பக்கவாட்டு துப்பாக்கியால் தாக்கப்பட்டதாக தலங்கம காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் தாக்கப்பட்ட அதிகாரி கோமாகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. தலங்கம பாடசாலை வீதியைச் சேர்ந்த குறித்த அதிகாரி தனது வீட்டிற்கு அருகில் வீதியில் உள்ள ஒரு பூமரத்தில் பூக்களை பறித்துக் கொண்டிருந்த போது உந்துருளியில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் உந்துருளியில் இருந்து இறங்கி என்ன பார்க்கின்றீர்கள் என கேட்டதாகவும் பின்னர் அவரை தாக்கியதாகவும் போலீசார் தெரிவித்தனர். குறித்த அதிகாரி தாக்கப்பட்டவுடன் கீழே விழுந்ததாகவும் உந்துருளியின் இலக்கத்தை கவனிக்கவில்லை எனவும் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் சிசிடிவி காணொலி ஆய்வு செய்யப்படவுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.